Second T20 match நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் அதே போல வெறும் 14 வயது சிறுவனான சூரியவன்ஷி வைபவ் ரெண்டு பேருமே சேர்ந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான உலக சாதனை. சுமார் 400 ரன்களாடா T20 மேட்ச்ல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சிங்க அப்படின்னு தற்போது உலக கிரிக்கெட் வரலாற்றையே தற்போது நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் அதே போல சின்ன பையனான சூரியவன்ஷி வைபவ் ரெண்டு பேருமே அதிர விட்டுருக்காங்க. இதன் காரணமா இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன், முக்கியமான கேப்டனாக இருக்கிற டெம்பா bavuma இனிமேல் நான் விளையாடலை அப்படின்னு தற்போது அவர் நான் விலகிக்கிறேன் அப்படிங்கிற முடிவையும் பார்த்தீங்கன்னா தற்போது இன்னைக்கு மத்தியானம் நடந்த மேட்சுக்கு இன்னைக்கு சாயந்தரம் டெம்பா bavuma ஒரு முக்கியமான பேட்டியையும் நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் அதே போல சூரியவன்ஷி வைபவ் இவங்க இரண்டு பேருடைய ஆட்டத்தை பார்த்து மிரண்டு போன bavuma இப்படிப்பட்ட பேட்டியையும் இன்னைக்கு ஆட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவரு கொடுத்திருக்காரு. ஸோ அப்படி இன்னைக்கு கொல்கத்தாவில் இன்னைக்கு மத்தியானம் நடந்த அந்த செகண்ட் T20 warm up மேட்ச்ல நம்ம சூரியவன்ஷி வைபவ் அதே போல சாய் சுதர்ஷன் ரெண்டு பேருமே என்னென்ன சம்பவங்கள் நிகழ்த்தினாங்க, ஸோ அதை சமாளிக்க முடியாம டெம்பா bavuma அவர் எப்படியெல்லாம் திணறினாரு, முக்கியமா நான் இனிமேட்டு இந்த ஆட்டத்துக்கே வரலடா அப்படின்னு bavuma அவர் விலகிறதுக்கும் என்ன காரணம் அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது சவுத் ஆப்பிரிக்கா டீம் நம்ம இந்தியாவுக்கு வந்து 2 டெஸ்ட், அதுக்கப்புறமா ஓடிஐ, கடைசியாக T20 match இப்படி அடுத்தடுத்து நம்ம இந்தியாவில் விளையாடுறதுக்காக தற்போது நம்ம இந்தியாவுக்கு வந்து இறங்கியிருக்காங்க ஒட்டுமொத்த சவுத் ஆப்பிரிக்கா டீம், அதே போல் சவுத் ஆப்பிரிக்கா ஏ பிரிவு டீம். இப்படி இருக்க சவுத் ஆப்பிரிக்கா ஏ பிரிவு டீமுக்கு சரியான கேப்டன் இல்லை அப்படின்னு இன்னைக்கு நம்ம இந்திய ஏ பிரிவு டீமுக்கு எதிராக நடந்த இன்னைக்கு மத்தியானம் நடந்த அந்த வார்ம் அப் மேட்சுக்கு டெம்பா bavuma அவர் பொதுவாக ஓடிஐ அதுக்கப்புறமா டெஸ்ட் மேட்சுக்கு தான் சவுத் ஆப்பிரிக்கா அணியின் கேப்டனாக இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ அந்த ஏ ஸ்குவாடுக்கு சரியான கேப்டன் இல்லை, எல்லாருமே யங் பிளேயராக இருக்காங்க அப்படின்னு அவங்களுக்காக மட்டும் டெம்பா bavuma இன்னைக்கு நம்ம இந்தியாவுக்கு எதிராக நடந்த அந்த வார்ம் அப் மேட்சின் கேப்டனாக செயல்பட்டிருக்காரு. ஸோ இப்படி இருக்க நம்ம இந்திய அணி பக்கம் கேப்டனாக ஆயுஷ் மாத்ரே அவர் தான் செயல்பட்டார். ஸோ டாஸ் ஜெயிச்ச bavuma first India batting பண்ணட்டும் அப்படின்னு இன்னைக்கு மத்தியானம் நடந்த கொல்கத்தா மேட்ச்ல நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங்க்கு இறங்கியிருக்காங்க. ஸோ ஓப்பனராக சூரியவன்ஷி வைபவ் அதே போல் ஆயுஷ் மாத்ரே இவங்க ரெண்டு பேருமே தான் ஓப்பனராக வந்தாங்க. ஸோ சூரியவன்ஷி வைபவ் அவர் தான் ஸ்ட்ரைக்கை எடுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண ஆரம்பிச்சார். ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸர் அடிக்க ட்ரை பண்ணாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா 4 போயிடுச்சு. முதல் பாலே 4ஓட தான் வைபவ் அவருடைய இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணாரு. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஓவரில் அதுக்கு அடுத்தடுத்து 2 சிக்ஸர்கள் இன்னொரு 4 அடிச்சு முதல் ஓவர்லேயே 20 ரன்களோட தான் சூரியவன்ஷி வைபவ் அவருடைய கொடூரமான ஆட்டத்தை இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக துவங்கி இருந்தாரு.
ஆனால் மறு முனையில் பேட்டிங் பண்ண வந்த ஆயுஷ் மாத்ரே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓவர் ஃபேஸ் பண்ண வந்துட்டு அவர் இரண்டாவது பாலே டக் அவுட் ஆகி 0க்கே அவுட் ஆகிட்டாரு ஆயுஷ் மாத்ரே. ஸோ சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் அவங்க ரீட்டைன் பண்ண போகிறாங்க. ஆனால் ஆயுஷ் மாத்ரே தொடர்ந்து ஒரு மோசமான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் அவர் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறது நம்ம சிஎஸ்கே அவரை ரீட்டைன் பண்ணுவாங்களா அப்படிங்கிற கேள்விக்குறி எழற மாதிரி தான் ஆயுஷ் மாத்ரே இப்போ பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்க அடுத்ததாக உள்ள வந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் தான். ஸோ இந்த பக்கம் ஆயுஷ் மாத்ரே போனால் என்ன, நான் இருக்கேன்டா அப்படின்னு சாய் சுதர்ஷன் அவருடைய பங்குக்கு அதிரடியான பேட்டிங்கை வெளிப்படுத்த ஆரம்பிச்சார். ஆனால் அவரை விட ஒரு மடங்கு மேலே சூரியவன்ஷி வைபவ் எப்படிப்பட்ட பந்து போட்டாலும் சரி நான் அடிக்க தான் போகிறேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஓவரில் விட்டதை அப்படியே மூன்றாவது ஓவர், அதுக்கப்புறமா அஞ்சாவது ஓவர், இப்படி பவர் பிளே முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியவன்ஷி வைபவ் 20 பந்துகள் ஃபேஸ் பண்ணியிருந்தாரு. 20 பந்துக்கு 60 ரன் எடுத்துட்டாரு. கரெக்டாக பவர் பிளே கடைசி ஓவர்லேயே அவருடைய ஹாஃப் செஞ்சுரியும் கம்ப்ளீட் பண்ணி பவர் பிளே முடிகிறப்ப இந்திய அணியின் ஸ்கோர் 80 ரன்னாக இருந்துச்சு. ஸோ பவர் பிளே முடிகிற வரைக்கும் கொஞ்சம் மெதுவாக விளையாண்ட நம்ம தமிழக player Sai Sudharsan power play முடிஞ்சதுக்கப்புறமா அவரும் பார்த்தீங்கன்னா சூரியவன்ஷி வைபவ் அவரை போல அதிரடியாக அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பவர் பிளே முடிஞ்சதுக்கு அப்புறமா 7வது ஓவர்லேயே 3 சிக்ஸர் ஒரு 4 அடிச்சு அந்த ஓவர்ல கதற விட்டுட்டாரு சவுத் ஆப்பிரிக்கா அணியை நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன். ஸோ இந்த பக்கம் கேப்டனாக டெம்பா bavuma இருக்காரு, ரொம்ப பெரிய சீனியர் பிளேயர். ஆனால் அதை எதையுமே சாய் சுதர்ஷன் அதே போல் வைபவ் ரெண்டு பேருமே மதிக்கல. முக்கியமாக டெம்பா bavuma ஓவருக்கு ஓவர் பார்த்தீங்கன்னா அவர் போலர்களை மாத்துறாரு, ஃபீல்டிங் செட் பண்ணுறாரு, என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு. ஆனாலுமே இவங்க ரெண்டு பேருடைய அந்த ரன் வேகத்தை கட்டுப்படுத்தவே முடியலை. முக்கியமாக 10 ஓவர் முடிகிறப்ப எல்லாம் நம்ம இந்தியா அணியின் ஸ்கோர் 150 நெருங்கிடுச்சு. 10 ஓவருக்கு 80 ரன் இருந்தாங்க. அடுத்த 4 ஓவருக்கு 70 ரன் எடுத்து சவுத் ஆப்பிரிக்கா அணியை மிரட்டி விட்டுட்டாங்க. இதனால் டெம்பா bavuma அவரால் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா அணியின் போலர்கள் யாரையுமே சமாளிக்க முடியல. யார் போட்டாலும் இந்த பக்கம் சாய் சுதர்ஷன் அதே போல் சூரியவன்ஷி வைபவ் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அடிச்சதால கரெக்டாக 11வது ஓவர் நானே போடுறேன்டா அப்படின்னு டெம்பா bavuma நம்ம சூரியவன்ஷி வைபவுக்கு 11வது ஓவரை bavuma அவர் வீசியிருந்தாரு. ஸோ இப்படி இருக்க அந்த ஓவரை டேக் ஆன் பண்ண நம்ம சூரியவன்ஷி வைபவ் bavuma எவ்வளோ பெரிய பிளேயர் அப்படிங்கிறதெல்லாம் மனசில் வச்சுக்காம அந்த ஓவரில் சர்ரு சர்ரு சர்ருன்னு எல்லா பாலையுமே சிக்ஸர் அடித்த நம்ம சூரியவன்ஷி வைபவ் bavuma அவர் ஏன்டா நம்ம பந்து போட வந்தோம் அப்படின்னு வருத்தப்படுற மாதிரி ரொம்ப மோசமான சம்பவத்தை bavuma அவருக்கு எதிராக நம்ம வைபவ் நிகழ்த்தினாரு. வரிசையாக எல்லா பந்தையுமே சிக்ஸர் பறக்க விட்டு கடைசி ஒரே ஒரு பால் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. 5 பந்துக்கு 5 சிக்ஸரை கதற கதற விட்டுட்டாரு bavuma அவரை சூரியவன்ஷி வைபவ். ஸோ அந்த ஓவர்லேயே தன்னுடைய செஞ்சுரியும் கம்ப்ளீட் பண்ணாரு நம்ம சூரியவன்ஷி வைபவ். வெறும் 28 பந்துக்கே செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணாரு சூரியவன்ஷி வைபவ். இப்படி இருக்க அடுத்த ஓவர் இந்த பக்கம் சாய் சுதர்ஷன் அவர் வந்து பத்தாக்குறைக்கு அவரும் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக இன்னொரு யங் போலர் ஸ்பின் போலர் போடுறாரு. அவருடைய போலிங்கையுமே தாறுமாறாக நம்ம சாய் சுதர்ஷன் அந்த ஓவரில் ஒரு 25 ரன் கன்சீட் பண்ண ஓவருக்கு ஓவர் 25 ரன் ரொம்ப அசால்ட்டாக வைபவ் அதே போல சாய் சுதர்ஷன் ரெண்டு பேருமே அடிச்சு பொழக்க ஆரம்பிக்க கரெக்டாக 15 ஓவர் முடிகிறப்ப இந்திய அணியின் ஸ்கோர் 290 ரன் வரைக்கும் எடுத்திருந்தாங்க. இதில் சூரியவன்ஷி வைபவ் 150 நெருங்கி போயிட்டாரு. இந்த பக்கம் சாய் சுதர்ஷன் அவர் செஞ்சுரியை நெருங்கி வந்துகிட்டு இருக்காரு. ஸோ கடைசி 5 ஓவரில் என்னடா நடக்க போகுது இந்த மேட்ச்ல அப்படின்னு இந்த மேட்சை பார்த்த எல்லாருமே பயங்கரமாக மிரண்டே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்க மீண்டும் டெம்பா bavuma பார்த்தீங்கன்னா அவர் திரும்பவும் நம்ம ஏதாச்சும் பண்ணணும், ஏன்னா மற்றவங்க யார் போட்டாலும் அடிக்கிறாங்க அப்படின்னு மீண்டும் 16வது ஓவரை bavuma மீண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம சூரியவன்ஷி வைபவ் அவருக்கு எதிராக வீச வந்திருந்தாரு. ஸோ அந்த ஓவரும் பார்த்தீங்கன்னா bavuma அவர் செஞ்சது தப்பு அப்படின்னு நிரூபிக்கும் விதமாக சூரியவன்ஷி வைபவ் 3 4 3 சிக்ஸர் அந்த ஓவரில் சிக்ஸர் தான் எல்லாத்துக்குமே ட்ரை பண்ணாரு. ஆனாலுமே 3 4 3 சிக்ஸர் அடிச்சு அந்த ஓவரில் 30 ரன் கன்சீட் பண்ண சூரியவன்ஷி வைபவ் அந்த ஓவரை 150 ரன் அடிச்சு 170 ரன் வரைக்கும் கடந்து போயிட்டாரு வைபவ். இதனால இந்திய அணியின் ஸ்கோர் 300 கடந்து 350 நெருக்கி போயிட்டு இருக்கு. இப்படி இருக்க அந்த பக்கம் சாய் சுதர்ஷன் அவரும் பார்த்தீங்கன்னா 17வது ஓவரில் 2-3 சிக்ஸரை அடிச்சாரு. அந்த ஓவரில் ரொம்ப ஈஸியாக சாய் சுதர்ஷன் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணாரு. இப்படி இருக்க கடைசி 2 ஓவரில் எல்லா பாலுமே 4 6 4 6 இப்படி தான் கடைசி 2 ஓவரும் சூரியவன்ஷி வைபவ் அதே போல் சாய் சுதர்ஷன் ரெண்டு பேருமே அடி அடி அடின்னு தர்ம அடி அடித்து எவ்வளவு ரன் எடுக்க முடியுமோ அவ்வளவு ரன் எடுக்கிறோம் அப்படின்னு ரெண்டு பேருமே தர்ம அடி அடிக்க இந்திய அணியின் ஸ்கோர் மல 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 மலன்னு உயர்ந்து 400 ரன்களை T20 வரலாற்றில் 300 ரன் தொடரதே கஷ்டம். ஆனால் 400 ரன்னை நம்ம இந்தியா கரெக்டாக 20வது ஓவரில் ரீச் பண்ணுறாங்க. அதே போல் 20வது ஓவரில் நம்ம சூரியவன்ஷி வைபவ் அவருடைய டபுள் ஹண்ட்ரடை கம்ப்ளீட் பண்ணுறாரு. டபுள் ஹண்ட்ரடை கம்ப்ளீட் பண்ணுறாரு. இந்த பக்கம் சாய் சுதர்ஷன் கடைசி பால்ல சாய் சுதர்ஷன் அவர் சிக்ஸர் அடிச்சு 175 ரன்களை சாய் சுதர்ஷன் அவர் கம்ப்ளீட் பண்ணுறாரு. ஸோ இந்த பக்கம் 200, அந்த பக்கம் 175. மற்ற ரன் எல்லாமே எக்ஸ்ட்ரா ரன்ஸ் தான். இவங்க 2 பேர் மட்டுமே எடுத்த ரன் தான். ஓவராலாக இந்திய அணியின் ஸ்கோர் 410 ரன்கள் எடுத்திருந்தாங்க 20 ஓவருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக இந்த இமாலய மிகப்பெரிய ஸ்கோரை இந்திய அணி எடுத்திருந்தாங்க. முக்கியமாக வைபவ் டபுள் ஹண்ட்ரடையும் அடிச்சிருந்தாரு. இப்படி இருக்க இந்த இமாலய டார்கெட் பயங்கரமான டார்கெட்டை சேசிங் பண்ண வந்த சவுத் ஆப்பிரிக்கா நம்ம இந்திய அணி பக்கமும் யங் போலர் தான் எல்லாருமே போட்டாங்க. ஆனாலுமே சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்களும் கொஞ்ச நேரம் அடிச்சாங்க, தாக்கு பிடிச்சாங்க. கொல்கத்தா ஏடன் கார்டன் நல்ல பேட்டிங் பிச் அப்படிங்கிறதால சவுத் ஆப்பிரிக்கா பேட்டர்கள் அவங்களுமே நல்லா தான் விளையாண்டாங்க. 20 ஓவர் முழுசா விளையாண்டு 5 விக்கெட் மட்டுமே இழந்து 210 ரன்கள் மட்டுமே எடுக்க முடிஞ்சது சவுத் ஆப்பிரிக்கா ஏ அணியால். ஸோ முக்கியமாக டெம்பா bavuma அவராவது ஒரு பிக் இன்னிங்ஸ் விளையாண்டுருக்கலாம். வெறும் 10 ரன் மட்டுமே எடுத்தார். 5 பந்துக்கு 10 ரன் எடுத்து bavuma அவரும் அவுட் ஆயிட்டாரு. ஸோ ஓவராலாக 210 ரன் எடுத்தாங்க நம்ம இந்திய அணி. 200 ரன் வித்தியாசத்தில் இமாலய வெற்றி அடைஞ்சிருந்தாங்க. இப்படி இருக்க இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரத்யேகமாக bavuma அவரே பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்தாரு. வைபவ் அவருடைய இந்த சின்ன வயசுலேயே அவருக்கு இருக்க இந்த மிகப்பெரிய டேலண்ட்டை பார்த்து தான் தலை வழங்குறேன் அப்படிங்கிற மாதிரி bavuma ரொம்பவே பாராட்டினாரு சூரியவன்ஷி வைபவ் அவரை. அதே போல நான் வந்து ஓடி அதே போல டெஸ்ட் கேப்டன் தான், T20 ஆட்டத்துக்கு நான் கேப்டன்சி பண்ண வந்ததே தவறு. இனி அடுத்தடுத்து நடக்க போற T20 இன்டர்நேஷனலாக இருக்கட்டும், அதே போல வார்ம் அப் மேட்சாக இருக்கட்டும், நான் கேப்டன்சிக்கு வரல அப்படின்னு டெம்பா பவுமா இந்த மேட்சுக்கு நான் கேப்டன்சி பண்ணது தவறு, நான் பந்து போட்டதும் தவறு அப்படிங்கிற மாதிரி பவுமா அவர் நான் T20 கேப்டனாகவே நான் செயல்படலை அப்படின்னு இந்த மேட்ச் தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா பவுமா இந்த முடிவை எடுத்திருக்கிறதா அதிரடியாக அறிவிச்சிருந்தாரு. ஸோ சூரியவன்ஷி வைபவ் தொடர்ந்து அவர் விளையாடுற எல்லா ஆட்டத்திலையுமே அதிரடியை மட்டுமே காட்டி எதிரணிகள் எல்லாருமே மேல விட்டுட்டு இருக்காரு. அந்த வகையில இப்ப நம்ம இந்தியாவுக்கு விளையாட வந்திருக்க சவுத் ஆப்பிரிக்கா டீமையுமே வார்ம் அப் மேட்ச்ல மேல விட்டுருக்காரு, 100 அடிச்சு. இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.